Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான கதையும் அப்படியே தெறிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக 2 நிமிஷத்துக்குள்ளார எல்லா கதையும் பேச முடியாது. நிறையா மூமெண்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் டிவியில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நான் 2 எபிசோட்டாக பேசுகிறேன்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் அது சம்மந்தமாக கொஞ்சம் யோசிச்சுட்டு சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக 2 எபிசோட்டாக பேசலாம். ஏன்னா மற்ற கதைங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த கதை அவ்வளோ ஒரு பேக்கேஜாக இருக்குது. 2 நிமிஷத்தில் பேசவே முடியாது. அதே நேரத்தில் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோன்னா ஆறுமுகம் அந்த முத்து மாலை எங்கன்னு பைரவிகிட்ட கேட்கும்போது குப்பை தொட்டியில் போட்டேன்னு சொல்கிறாங்க. அடுத்து காயத்ரி வந்து கேட்குறாங்க. இப்போ உடனே வெளியில் போக சொல்லிட்டு அப்புறம் எடுத்து கொடுக்கறதுக்காக எடுக்கிறாங்க. இப்போ காயத்ரிக்கு thanks சொல்கிறாங்க. ஏன்னா நல்ல மாப்பிள்ளை பார்த்ததுனால சீக்கிரமாகவே என்னை ஏற்றுக்குவே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ இந்த பக்கத்து பைரவி அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ எல்லாரும் ஹாலில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் காயத்ரியை வந்து பொண்ணு பார்த்துட்டு போனாங்கல்ல, அந்த மாப்பிள்ளையோட அப்பா பேசுகிறாரு. இப்போ பார்த்தோன்னா இவங்கெல்லாம் அந்த கல்யாண விஷயமா சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது அது சம்மந்தமாக தான் அவங்க பேசுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா லவுட் ஸ்பீக்கரில் போட்டு இப்போ அன்னபூர்ணி பேசுகிறாங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அவர் ரொம்ப பயந்துக்கிட்டு இந்த மாதிரி மாறன்னு சொல்லி ஒருத்தர் ஃபோன் பண்ணார். இந்த கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா மாப்பிள்ளை உயிரோடு இருக்க மாட்டார். ஏன்னா ஆறுமுகம் வந்து சம்பத்தோட கையை வெட்டினாங்க, அதனால் காயத்ரி அவங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதெல்லாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அப்படியே அன்னபூர்ணி அழுவ ஆரம்பிச்சிடறாங்க. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் இடையில பார்த்தோம் அப்படின்னா மகா வந்து இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா என்ன வேற மாப்பிள்ளையை பார்த்துக்கலாம் அப்படின்னும், அதே நேரத்தில் எசக்கி நினச்ச மாதிரியே இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டியே அப்படின்னு சொல்லிட்டும் பேசுகிறாங்க. ஆனால் எசக்கிலாம் இவ்வளோ பெரிய வில்லனா அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கான எபிசோடில் இருக்குது. ஆறுமுகம் வழக்கம் போல் அப்படியே கொந்தளிக்கிறாரு, நான் போய் அவனை வெட்டிடுறேன்னு. ஆனால் அன்னபூர்ணி அழுது புலம்புறாங்க, இதெல்லாம் பேசி சமாதானப்படுத்துறதுன்னு. இப்போ சிவா ரொம்ப நிதானமாக நான் போய் மாப்பிள்ளை வீட்டில் பேசுகிறேன், நீ அமைதியாருங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ஆறுமுகம் அப்படியே ரொம்ப பதட்டத்தோடு தான் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் ஆறுமுகம் அப்படியே சீறிக்கிட்டு இருக்காரு. ஆனால் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்தோம்னா மகா வந்து இவங்களை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டு அப்படியே சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. காயத்ரியும் ரொம்பவுமே எமோஷனல் ஆயிடுறாங்க, எனக்கு கல்யாணமே வேணான்னு. இப்போ அன்னபூர்ணி தான் சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து கதையில் செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டு கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டால் ஏற்கனவே மகா அதே நேரத்தில் எசகி இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஐசி இவங்க 3 பேரும் சேர்ந்து அன்னபூர்ணி மேலே இருக்க உயிலை மாற்றி எழுதணும்னு சொல்லி ஒரு வக்கீலை பார்த்தாங்கல்ல, அந்த வக்கீல் கிருஷ்ணமூர்த்தி அவரோட அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சிவாவோட இருக்க அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அதாவது ஆன்ஜியோ பண்ணணும், ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னதுமே சிவா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசுகிறாரு. உடனே அந்த வக்கீலும் வந்துடுறாரு. இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு பாவம் யதார்த்தம் தெரியாதாட்டிருக்கு. சிவா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இந்த மாதிரி உங்கள் அம்மா வந்தாங்க, உயிலை மாற்றி எழுத சொன்னாங்க அப்படின்னதுமே சிவா அமைதியாக ஊன்னு கேட்டுட்டு ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியில் போயிடுறாரு. அவர் எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பக்கத்து அதாவது வந்து மாறனும் சம்பத்தும் காரில் வராங்க. நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி முன்னாடி அப்படியே சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி வந்து ஆறுமுகம் நிற்கிறாரு. முதல்ல என்னமோ ரொம்ப அமைதியாக தான் பேசுகிறாரு. ஆனால் இவங்க 2 பேரும் பண்ண அலப்பறை தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் 2 பேர்த்தையும் அப்படியே வானத்தில் பறக்க விட்டு உங்களால் அடுத்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதுதான் உங்களுக்கு கடைசி நாள் அப்படிங்கிற மாதிரி வான் பண்ணி விட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுறாரு. ஆறுமுகம் அப்படியே வேற லெவலில் சம்பவம் பண்ணுறாரு. ஆனால் இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த பக்கத்து இருந்து எசக்கி அதாவது மகா கூட இருப்பாங்கல்ல, அவங்க பார்த்துட்டு இதே நான் எப்படி உங்களுக்கு எதிராக மாத்திரம் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம்னா ஐஸ் உட்காந்துருக்காங்க. இப்போ சிவா வீட்டுக்கு வந்ததுமே அம்மா எங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி வெளியில் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அவங்களாம் வந்துடுறாங்க. எல்லாரும் உங்கள்கிட்ட பேசணும் மாடிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க.
மாடிக்கு போனதுக்கப்புறம் அடாடாடா இன்றைக்கான எபிசோடில் அப்படியே சிவாவை காட்டுறாங்க பாருங்கள். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கதையை பொறுத்த வரைக்கும் பேக்ரவுண்டு தீம் மியூசிக்லாம் அப்படியே வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அடுத்து வந்து உங்களால் எப்படி இந்த மாதிரி துரோகம் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக அதாவது இவங்களோட ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை சொல்கிறாங்க. அதாவது சிவாவோட அப்பா இருக்காங்கல்ல வாசு, அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி பேராசை பிடிச்சி மகா சொல்லி அதனால் பிஸ்னஸில் பெருசாக லாஸ் ஆகி அதுக்கப்புறம் பெரியமா தான் இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து எல்லாம் வச்சுருக்காங்க, என்னை டாக்டருக்கு படிக்க வச்சாங்கன்னு சொல்லி எல்லா கதையும் சொல்கிறாங்க. இடையில ஐஸு வந்து ஒரு மாதிரி பேசும்போது எசக்கி மாமா பிடி சட்டை பிடிக்காதீங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு அறையை விட்டு உங்களுக்கெல்லாம் நன்றி விசுவாசம் இல்லாமல் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக மிரட்டி விட்டுறாரு அப்படியே இன்றைக்கெல்லாம் எபிசோடில் சிவா அப்படின்னு தான் சொல்லணும். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ப்ரொமோ காட்டியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.